என் பேர் அமுதலக்ஷ்மி. நான் first year B S C maths mathematics படிக்கிறேன். செம்மஞ்சேரியிலேருந்து வரேன். இங்கே நாங்கள் புக் ஃபேருக்கு வந்தோம். வருஷம் வருஷம் வருவோம். இந்த வருஷம் நாங்கள் வாலண்டியராக வந்திருக்கோம். நிறைய புக்ஸ் இருக்குது. நிறைய கதை புக்ஸு, நிறைய கதை புக்ஸ் பார்த்தோம். அதுக்கப்புறமேட்டு எனக்கு பிடிச்ச ஒரு புக்கு பார்த்தேன். அது அறம்ன்றது ஃபுல் டாப்பிக்காக வந்து கவர் ஆயிருக்கும். இதில் அது ஒரு டாபிக் தான். இது சோற்று கண சோற்று கணக்கு, அந்த புக்கு தான் பார்த்துருக்கோம். நான் அதை எடு எடுக்கலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன்.
புத்தியத்தை நீட்டிக் கொள்ள, பகுத்தறிவை வளர்த்துக் கொள்ள, சமத்துவத்தை வாழ்ந்து காட்ட சுத்தி பார்க்க போறோம்.
என் பேர் வந்து நர்மதா. நான் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். அடையார் ஹவை ஹோமில் படிக்கிறேன். நான் வந்து கண்ணகி நகர்லேருந்து கண்ணகி நகரில் இருக்க வண்ணத்து பூச்சி கலைக்குழுக்கள் அது அது மூலிமா நான் வந்து நாற்பத்தி ஒம்போதாவது க கண்காட்சிக்கு வந்திருக்கேன். அங்கே வந்து நான் வந்து நிறைய புக்ஸில் பார்த்தேன். அப்புறம் ஹாரர் ஹாரர் பு ஹாரர் புக்ஸு, அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் பற்றி அதெல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் முல்லா கதைகள்னு ஒரு புக்கு பார்த்தேன். அது கூட பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்.
சுத்தி பார்க்க போறோம், சுத்தி பார்க்க போறோம். சென்னை புத்தக கண்காட்சியத்தான் சுத்தி பார்க்க போறோம்.
என் பேர் சித்ரா. நான் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். கண்ணகி நகர்லேருந்து வரேன். கண்ணகி நகர்லேருந்து வரேன். வண்ணத்து பூச்சி குழுலேருந்து இங்கே நான் வந்திருக்கேன் கண்காட்சிக்கு. எங்கள் ஸ்டாலில் வந்து நிறைய புக்ஸ் பார்த்தேன். அதில் வந்து ஆராய்ச்சிகள் பற்றி, அறிவியல் பற்றி பார்த்தேன். அப்புறம் சிறுகதைகள் பற்றி போய் க புக்ஸ்லாம் பார்த்தேன்.
புத்தியத்தை நீட்டிக் கொள்ள, பகுத்தறிவை வளர்த்துக் கொள்ள, சமத்துவத்தை வாழ்ந்து காட்ட சுத்தி பார்க்க போறோம்.
என் பேர் வந்து காவ்யா. நான் வந்து புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கேன். நான் வந்து என்னென்ன கதை வாங்கினேன்னா, விழிப்புணர்வு கதை ஒன்று வாங்கினேன். அப்புறம் வந்து இளவரசி பென்சில் வாங்கினேன். அப்புறம் வந்து அப்துல் கலாம் பற்றி ஒரு கதை வாங்கினேன். அதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் படித்தேன்.
சிறாறு எழுத்தாளர் நாங்க, கண்ணகி நகர் அடையாளம் ஆனோங்க.
வணக்கம். என் பேர் வந்து மெகாஸ்ரீ. நான் வந்து ஆறாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். நான் வந்து கண்ணகி நகர் வண்ணத்து பூச்சிகள் குழுவிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து ஒரு சிறார் எழுத்தாளர். நாங்கள் வந்து நாற்பத்தொம்போதாவது புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கோம். இது வருஷம் வருஷம் நடக்கும். அதான் நாங்கள் இந்த வருஷம் வந்திருக்கோம் குரூப்பாக பிளான் பண்ணி. இங்கே வந்து நிறைய புத்தகங்கள் இருக்குது. நாங்கள் வந்து எனக்கு வந்து என்ன புத்தகம் வாங்கணும்னு ஐடியானா, எனக்கு வந்து எப்படி சொல்ல, ஃப்ளைட் பற்றி எனக்கு ரொம்ப ஆர்வம். நான் ஃப்ளைட்டை பற்றி இன்னும் நான் மேலும் கற்றுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆர்வம். அதனால நான் ஃபைட் பற்றி வாங்கலாம்னு நினச்சேன். அது இன்னும் கிடைக்கல. அது கிடச்சதுன்னா நான் கண்டிப்பாக வாங்குவேன். அப்புறம் நான் வாங்கியிருக்க புக்கு வந்து அப்துல் கலாம் பற்றி வாங்கியிருக்கேன். அப்துல் கலாம் அப்துல் கலாம் நான் சின்ன வயசுலேருந்து ஸ்பீச்லாம் நல்லா பேசுவேன். அப்துல் கலாம் பற்றி தான் நிறைய பேசுவேன். ஸோ அதனால அவரோட புக் ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்து விழிப்புணர்வு கதைகள்னு ஒன்று.
வண்ணத்து பூச்சி கலைக்குழுவாலே எங்க வாழ்க்கை வண்ணமயமாகி போச்சுங்க.
என் பேர் வந்து அகல்யா. நான் வந்து கண்ணகி நகர்லேருந்து வரேன். நான் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் நிறைய சிறுகதையெல்லாம் நிறைய எழுதுவேன். நாங்கள் வந்து சிறார் எழுத்தாளர்கள். நான் இங்கே புக்கு புக் ஃபேருக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து என்ன கதை பார்க்கணுன்னா, நான் வந்து ஆர்வமாக அப்போ அந்த காலத்துலலாம் இந்த பாரதியார் அவர்கள்லாம் வந்து தமிழ் தமிழ்லேயே நல்லா எழுதுவாங்க. அந்தமாரி எனக்கும் எழு நான் எழுதுவேன் கதை, எனக்கு அந்தமாரி எ எழுதணும்னு சொல்லிட்டு நான் சிறுகதை எழுதுவது எப்படின்ற ஒரு புக்கை சூஸ் பண்ணியிருக்கேன்.
புத்திய தீட்டிக் கொள்ள, பகுத்தறிவ வளர்த்துக் கொள்ள, சமத்துவத்தை வாழ்ந்து காட்ட, சரித்திரம் படைத்து விட சுத்தி பார்க்க போறோம் சென்னை புத்தக கண்காட்சிய.